வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மலாய் சம்சம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே கொஞ்சம் சம்சம் ரெடி பண்ணி தயாராக வச்சுருக்கேன். சம்சம் எப்படி பண்ணணுன்ற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் மலாய் பேடா ஸ்வீட் பண்ணுறதுக்கு உண்டான கலவையும் நான் தயாராக சர்க்கரை அதாவது சீனி கலந்து தயாராக வச்சுருக்கேன். இந்த ரெசிபியும் நீங்கள் மலாய் பேடான்னு இருக்கும் Akshu Samayalல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல ஒரு சம்சம் எடுத்து இந்த மாதிரி குறுக்கால லேசாக கட் பண்ணிக்க போகிறேன். ஃபுல்லாக கட் பண்ணி ரெண்டு பீஸாக எடுத்துட வேண்டாம், பாதி மட்டும் கட் பண்ணி இப்படி ஒரு புக் ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்படி பாதி ஓப்பன் பண்ணுற அளவுக்கு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா விரிச்சிட்டு நம்ம ரெடியாக வச்சிருக்கிற அந்த மலாய் மிக்சரை ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா உள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் மலாய் சம்சம் பண்ணுறதுனால இந்த மலாய் மிக்சர் வைக்கிறேன், அதாவது அந்த பன்னீர் மிக்சர் வைக்கிறேன். நீங்கள் இதில் கோகோனட் ஃபில்லிங்கோ இல்லைனா பாதாம் ஃபில்லிங்கோ உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி எந்த ஃபில்லிங்னாலும் வைக்கலாம். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அது வெளியில் வந்துடக்கூடாது. இடது கையை வச்சு நல்லா சம்சம் அமுக்கி விடுங்க, வலது கையை வச்சு நல்லா அந்த மலாயை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணுங்க. பண்ணி இதை தயாராக வச்சிருங்க. இதே மாதிரி எல்லா சம்சமையும் நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம். எல்லாம் ஃபில் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா மேலாப்பில் கொஞ்சம் நறுக்குன பாதாம் பருப்போ முந்திரி பருப்போ வச்சிங்கன்னா அழகா இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.